அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ரேஷன் கடையில் இந்த பொருட்கள் திடீர் மாற்றம், பல்வேறு புதிய பொருட்கள் அறிமுகம் செய்யப்படும் என தற்போது அமைச்சர் சூப்பர் அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் ரேஷன் அட்டை கொடுக்கக்கூடிய பல்வேறு புதிய பொருட்கள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகம் முழுவதும் ரேஷன் கடையில் அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற இலவசமாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வராங்க. இதன் மூலம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் பயனடைந்து வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. சமீபத்தில் மத்திய அரசு ரேஷன் கடைகளுக்கு வழங்கும் கோதுமையின் அளவை உயர்த்தியதால் அரிசிக்கு பதிலாக அதனை பொதுமக்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி பட்சத்தில் தற்போது ரேஷன் கடைகளில் சிறுதானியங்கள் வழங்கப்பட வேண்டும் என தற்போது அமைச்சர் சங்கரபாணி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. 2 மாவட்டங்களில் ரேஷன் கடைகளில் சோதனை முயற்சி அடிப்படையில் சிறுதானியங்கள் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட மாநிலங்களில் பல்வேறு இடங்களிலும் வழங்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் தற்போது தர்மபுரி மற்றும் நீலகிரி உள்ளிட்ட 2 மாவட்டங்களில் ரேஷன் கடைகளில் அரிசிக்கு பதிலாக 2 கிலோ கேழ்வரகு வழங்கப்பட்டு வராங்க. மேலும் இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களும் விரைவில் செயல்படுத்தப்பட வேண்டும் என தற்போது அமைச்சர் சங்கரபாணி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக இந்த பொருட்களும் கூடுதலாக கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் அரிசிக்கு பதிலாக கேழ்வரகு கொடுக்கப்பட்டு வராங்க. தற்போது கோதுமை தட்டுப்பாடு எதுவும் இல்லாத காரணத்திற்காக மீண்டும் கோதுமை அதிகமாக கொடுக்கப்பட வேண்டும்னு தற்போது மக்களின் கருத்தாக உள்ளது. ஆனால் தற்போது வரை குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் கோதுமை கொடுக்கப்பட்டு வராங்க. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து இடங்களிலும் கண்டிப்பாக கோதுமை விரைவில் விநியோகம் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக கேழ்வரகும் அனைத்து மாவட்டங்களும் செயல்படுத்தப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக 2 மாவட்டங்களை மட்டும் செயல்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. தர்மபுரி மற்றும் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் 2 மாவட்டங்களும் இந்த திட்டம் செயல்படுத்தி வராங்க. விரைவில் இந்த திட்டம் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும். தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.